வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில ரொம்பவே முக்கியமான ஒரு விடயத்தை பத்தி நாங்க பார்க்க போறோம். என்ன விடயம் என்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை நாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன். அதாவது நெடுந்தீவு அந்த 5 பேரினுடைய படுகொலை தொடர்பாக ஒரு காணொலி போட்டிருந்தேன். நான் அதுல வந்து நான் சொல்லியிருப்பேன், குமுதினி படுகொலை வந்து 1986ஆம் ஆண்டு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேற்றைய காணொலிக்கு முந்தைய காணொலியில பாத்தீங்கன்னா நான் சரியாக சொல்லியிருப்பேன். அதாவது குமுதினி படுகொலை 1985ஆம் ஆண்டு நடைபெற்றதுங்கிறத வந்து சரியாக நான் அதுல சொல்லியிருப்பேன். ஆனால் நேற்றைய தினம் ஒரு சில குழப்பங்களால நான் திருப்பியுமாக 1986 அப்படின்னு சொல்லி நான் மாறி சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தேன், நீங்க மாறி சொல்லியிருக்கிறீங்க மாறி சொல்லியிருக்கீங்கன்னு. ஸோ அதை வந்து கவனிச்சு அந்த தப்பை வந்து சுட்டி காட்டினதுக்கு உண்மையிலேயே நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் மாறி சொன்னதுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அதை நான் திருத்திக் கொள்கிறேன். 1985ஆம் ஆண்டு தான் அந்த குமுதினி படுகொலை வந்து நடைபெற்றிருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். நான் இப்போ இந்த விஷயத்தோட தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற காணொலியில பற்றிய விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாட்களாக சமூக ஊடகங்கள் எங்குமே பரவலாக ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு சில படங்கள் வந்து பரவலாக எல்லாராலையுமே பகிரப்பட்டு கொண்டிருந்தது. அதாவது ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவியிடம் தவறாக பேச்சுவார்த்தை வைத்து கொண்டது மாதிரி, அதாவது வாட்ஸ்அப்பினூடாக ஒரு சில தவறான விடயங்கள் வந்து அவர் கலந்துரையாடி இருக்கிற அந்த மாணவியுடன் என்ற மாதிரி தான் அந்த கருத்துகள் வந்து பகிரப்பட்டிருந்தது. அண்மை காலங்களாகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆசிரியர்கள் மாணவிகளை துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்குறது, பாலியல் ரீதியான சேட்டைகள் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் வெளிவந்த வண்ணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான் அண்மையில் கூட ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருப்பேன். யாழ்ப்பாணத்துல ஒரு பிரபல பாடசாலையில மாணவிக்கு அப்படி ஒரு துன்புறுத்தல் நடந்தது, அந்த மாணவி வேறு பாடசாலைக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லி. உண்மையாக அந்த சம்பவம் நடந்தது யாழ் உடுவில் கல்லூரியில தான் நடைபெற்றிருக்கிறது. ஸோ அப்படியாக இருக்கிற பட்சத்துல இந்த ஒரு விடயம் வந்து சமூக ஊடகங்கள்ல அதிகளவு பகிரப்பட்டு கொண்டு வந்தது ஏன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே இப்படியான சம்பவங்கள் அண்மை காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால மக்களும் அதை பார்த்த உடனே ஆதங்கப்பட்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்லி சமூக ஊடகங்கள்ல பரப்பிக்கொண்டே வந்திருந்தார்கள். அந்த பதிவுகளை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன்னு பாருங்க. ஸோ அது தொடர்பாக எதுவுமே ஒரு ஆரம்ப கட்ட விசாரணைகள் இல்லாமலோ அல்லது போலீஸ் முறைப்பாடுகள் எதுவுமோ பதிவு செய்யப்படாமல் மாறாக இந்த கருத்துக்கள் மட்டும் பகிரப்பட்டு கொண்டிருந்தது. உண்மையிலேயே மக்கள் மத்தியில் அவர் மேல் பிழை என்கின்ற மாதிரி தான் பகிரப்பட்டு கொண்டிருந்தது. ஆசிரியரின் பெயர் பார்த்தீங்கன்னா திருமுருகன் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் அவருடைய அந்த TAMIL ஆசிரியர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதன் பின்னராக விடயங்களை ஆராய்ந்த போதுதான் உண்மையிலேயே அந்த ஆசிரியர் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது, அது வந்து வேறொரு அந்த ஆசிரியர் மேல் இருந்த வேறொரு கோபத்தின் காரணமாக அவர் மேல் இப்படியான அவதூறான விடயங்கள் பரப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கிறது. உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வவுனியாவில ஈச்சங்குளம் கிராம அலுவலர் பிரிவிற்குட்பட்ட கட்டையர்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய வன இலாகாவுக்கு சொந்தமான 12 ஏக்கர் காட்டு பகுதி வந்து கடந்த சில நாட்களாக வந்து காடழிப்பு வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த இடத்துல இந்த நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிராம மக்களும் அதே மாதிரி கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினர்களுமாக சேர்ந்து சென்று நேரடியாகவே அந்த ஒரு விடயத்தை தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். உண்மையிலேயே அந்த சம்பவம், இந்த காடழிப்பு வந்து நடைபெற்றது 2 கிராம அலுவலர்களின் உதவியுடன் தான் அந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. ஸோ இப்படியாக இருக்கிறப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றி இந்த ஆசிரியர் வெளிக்கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி, சரியா? இந்த குறிப்பிட்ட பகுதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வரைபடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்டு பகுதியாகத்தான் குறிப்பிடப்படுகிறது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கு ஏதாவது நீங்கள் மரங்களை வெட்ட வேண்டும் என்றாலும் சரி, வேறு ஏதாவது நடவடிக்கைகள் மேற்கொள்ளணுமானாலும் சரி, சட்ட ரீதியாக அனுமதி பெறணுமானால் அப்படியாக எந்த ஒரு அனுமதியுமே பெறப்படாமல் ஒரு சில அதிகாரிகள், அதாவது கிராம அலுவலர்கள் தங்களினுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அங்கு வந்து காடழிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதனை வந்து 23ஆம் தேதி நேராகவே சென்று அந்த பகுதி மக்களும் கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினர்களுமாக சென்று அதனை வந்து தடுத்து நிறுத்தி இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்குமே முறைப்பாடு செய்திருக்கணும். இருந்தாலும் அதை ஒரு பொது முறைப்பாட்டாக போலீசார் அப்பொழுது எடுத்துக்கொள்ளல. அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 24ஆம் தேதி அந்த பகுதி மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், பிரதேச செயலாளர், வவுனியா பிரதேச செயலாளர், வவுனியா மாவட்ட செயலாளர், வன இலாகா ஆகியோருக்கு வந்து அங்கத்திய கிராம மக்களால எழுத்து மூலமாக ஒரு முறைப்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாத்தையுமே முன் கொண்டு வந்தது, அதாவது வெளிக்கொணர்ந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர். இவர் ஆசிரியர் மட்டுமல்லாமல் கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினராகவும் இருக்கிறார். ஸோ அப்படியாக அவர் தன்னுடைய பொறுப்பை சரியாக செய்து அந்த ஒரு விடயத்தை வந்து வெளிக்கொணர்ந்த நேரத்துல தான் இவரை வந்து அந்த குறிப்பிட்ட கிராம அலுவலர்கள் வந்து தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு அவரை மிரட்டி இருக்கிறார்கள். அதன் பின்னராகத்தான் ஒரு போலியான சமூக ஊடகம் ஒன்றை தயார் செய்து அதனூடாக அவரினுடைய புகைப்படத்தை போட்டு வாட்ஸ்அப்பினூடாக அவரினுடைய தொலைபேசி இலக்கத்தை பதிவிடாமல் வெறுமனே அவருடைய பெயர் அப்படியே சேவ் ஆகி இருக்குது அந்த போனில். ஸோ thirumugan sir அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் சேவ் ஆகி அவர் வந்து ஒரு மாணவிக்கு மெசேஜஸ் அனுப்பின மாதிரியும் அந்த மாணவி அதன் பின்னராக அதற்கு பதில் கூறியிருந்த மாதிரியுமான பதிவுகள் தான் அந்த இதுலேயே அந்த படங்கள்ல நீங்க காணக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த பதிவுகள் அந்த படங்கள்ல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது பாலியல் ரீதியான தொந்தரவு வந்து அந்த மாணவிக்கு கொடுக்கப்பட்ட மாதிரியான பதிவு தான் அந்த ஒரு பதிவு. ஸோ அப்படி இருக்கிறப்போ உண்மையிலேயே அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து அப்படியானவர் கிடையாது, அவர் எதுவுமே அப்படி செய்தது கிடையாது. இருந்தாலும் அந்த காடழிப்பு சம்பந்தமாக ஒரு விடயத்தை வெளிக்கொணர்ந்ததால அவர் மேல் இருந்த ஒரு கோபத்து நிமித்தம் இந்த கிராம அலுவலர்களாலேயோ அல்லது அவர்கள் சார்ந்தவர்களாலேயோ ஒரு போலியான முகநூல் பக்கத்தினூடாக அவரை பற்றிய அவதூறான கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டு வந்தது. இந்த நிலைமையில இது தொடர்பாக தனக்கு மிரட்டல் விடுவிக்கப்பட்டது, அதோடன் இந்த சமூக ஊடகங்கள்ல தன்னை பற்றி அவதூறுகள் பரப்பியது தொடர்பாகவும் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் போயிட்டு அதே ஆசிரியர் முறைப்பாடு செய்திருக்கிறார். ஸோ இது தொடர்பாக இனிமேல் தான் போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இப்படியான வேலைகளை செய்கின்ற அதிகாரிகள் நிச்சயமாக வேலையை விட்டு நீக்கப்பட வேண்டும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு சரியான ஒரு சட்ட ரீதியான தண்டனையும் வழங்கப்பட வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காடழிப்புன்றது நிச்சயமாக சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. நான் ஏகப்பட்ட காணொலிகள்ல சொல்லியிருப்பேன், ஒரு மரத்தை வெட்டுவதற்கு முன்னர் ஒரு மரத்தை நட்ட பின்னராக நீங்க ஒரு மரத்தை வெட்டுங்கள் அப்படின்னு சொல்லி நான் நிறைய காணொலிகளை இதற்கு முன்னுக்கே சொல்லியிருப்பேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்கள்ல உங்களுக்கு அதனை கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். மரங்கள் இல்லாததால நாங்கள் படுகின்ற கஷ்டம் வந்து இப்பொழுது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த வெப்பநிலை அதிகரிக்கிறது வந்து உண்மையிலேயே மரங்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்கள் எவ்வளவு இருந்ததோ அப்பொழுது வந்து சமூகத்தினுடைய வெப்பநிலை, அதாவது பூமியினுடைய வெப்பநிலை சமநிலையாக பேணப்பட்டு கொண்டு வந்திருந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய காடழிப்புகள், நிறைய நகரமயமாக்கல் நடைபெற்றதால மரங்கள் அழிக்கப்பட்டது நிமித்தமாக தான் வெப்பநிலையுமே அதிகரித்து கொண்டு வருகிறது. இப்படியாக இருக்கிறப்போ மறுபடியும் மறுபடியுமாக படித்தவர்கள் இப்படியான வேலைகளை செய்கிறது என்பது வந்து நிச்சயமாக மக்களால தட்டி கேட்டது ஒரு நல்ல ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் அதை வெளிக்கொணர்ந்த ஆசிரியருக்கு நாங்கள் பாராட்டத்தான் தெரிவிக்கணும். அதுக்கு மாறாக அவரை பற்றி இப்படி அவதூறுகள் பரப்பினது நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய, கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதனை தயவு செய்து யாராவது அறியாமல், இது பத்தி தெரியாமல், ஏனென்றால் ஆரம்பத்தில் அந்த ஒரு விஷயத்தை நாங்க பாக்குறப்போ எல்லாருக்குமே அப்படித்தான் தெரிஞ்சது, யார் இந்த ஆசிரியர், ஏன் இப்படி அந்த மாணவிக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராகத்தான் நிறைய கருத்துக்களை நாங்களுமே பதிவிட்டிருப்போம். இருந்தாலும் உண்மையிலேயே இந்த விடயம் தெரியாமல் யாராவது அதை பற்றி நீங்கள் பகிர்ந்திருந்தீர்களானால் நிச்சயமாக உண்மையை தெரிந்து கொண்டு அதனை நீக்குவது நல்லது. ஸோ ஆகவே நிச்சயமாக இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட பதிவு நிறைய பேர் இதை தெரியாமல் பகிர்ந்திருக்கிறீர்கள். ஆகவே நிச்சயமாக உண்மை தன்மையை அறிந்து இது தொடர்பான கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நானுமே பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். இதை விட வேற ஏதாவது கருத்துக்கள் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் அதனையுமே நீங்க வந்து சொல்லலாம். இந்த ஒரு விடயம் தான் நான் உங்களுக்காக கொண்டு வந்த விடயம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.